கம்யூனிசத்தை பரப்பக்கூடிய தலைவர்கள்லாம் பெரும் பெரும் செல்வந்தர்களாகவும் அதுல உள்ள அடிமட்ட தொண்டர்கள்லாம் எப்போதுமே ஒரு சாதாரண நிலையிலே இருக்கிறாங்களே. இப்ப இதுல சம் தொண்டர்களுக்கும் தலைவர்களுக்கும் மத்தியில எப்படி சமத்துவம் உண்டாகுது?
எப்பவுமே ஐயா ஒரு தத்து
இப்ப பிரணா பினராயி விஜயன் பினராயி விஜயன்லாம் நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமாங்க ஐயா, எப்பொழுதுமே தத்துவம் என்பது வேறாகவும் அதை பின்பற்றுகிற கூட்டம் காலப்போக்கில் மாறிப்போவதாகவும் இருப்பது யதார்த்தம்.
யதார்த்தம், இயல்பு, அதுதான் இயல்பு.
அதுக்காக நீ கூட்டத்தை பார்த்து விட்டு தத்துவம் தப்புன்னு சொல்லிடக்கூடாது. தத்துவம் சரியா இருக்கிறதுனால அதை பின்பற்றுகிற கூட்டம் சரியா தான் இருக்கும்னு எதிர்பார்க்க முடியாது.
அவ்வளவு
இந்த முரண்பாடு எப்பொழுதும் இருக்கும்.
இருந்து கொண்டு.
தத்துவார்த்தமாக நான் கம்யூனிஸ்ட், அதுக்குன்னு சிவப்பு தொகா போட்டுன்னு தொங்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது.
மூன்றாவது புத்த மதத்துல இணைந்தது சித்தார்த்தனா இருந்தது.
ம் தந்தை பெரியாருடைய கருத்துக்களை ஏற்றுக்கொண்டிருந்தான் நான். பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் தாழ்த்தப்பட்டவர்களுடைய தலைவராக கருதப்படுகிற சட்ட மேதை பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் என்கிற பெரிய அறிஞருடைய கருத்துக்களை அறிந்து கொள்ளுகிற வாய்ப்பு வந்தபோது அதையும் பரப்புவதற்கு நான் பயன்படுத்திக் கொண்டேன். ஏன்னா இவங்க தான் என்னை ஒவ்வொரு கட்சியிலேருந்து நீக்கிட்டாங்கல்ல, அப்போ அவங்க கூப்பிட்டாங்க, அவங்க கிட்ட போய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தேன். அவங்க எவ்வளோ லட்ச லட்சமாக கொடுப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அந்த சமயத்தில் நான் அவருடைய நூல்களை வரிசையாக படித்தேன். இப்போ கூட அவருடைய நூல்களில் வால்யூம் பேர் சொன்னீங்கன்னா எத்தனை பக்கம் இருக்குதுன்னு சொல்ல முடியும், எந்த பக்கத்தில் என்ன எழுதப்பட்டிருக்குதுன்னு என்னால் சொல்ல முடியும்.
அந்த அளவுக்கு ஆழ்ந்து படிச்சிருக்கீங்க.
படி எதையுமே நான் அப்படிதான் படிப்பேன். இப்போ பெரியாரை கூட நீங்க பெரியார் சிந்தனைகளுடைய தொகுப்புல பேரை சொன்னீங்கன்னா, பக்கம் சொன்னீங்கன்னா அந்த பக்கத்தில் என்ன இருக்குதுன்னு என்னால் நினைவிலே சொல்ல முடியும். எதை படித்தாலும் அப்படி சொல்லுகிற ஆற்றல் உடையவன்.
கம்ப்யூட்டர்
அப்படி ஒரு பக்கம். இப்போ தந்தை இவர் பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கருடைய நூல்களை படித்த போது அவருடைய இறுதி நூலாக இருந்த பௌத்தத்தை பற்றிய புத்தரும் அவர் தம்மமும் என்ற புத்தாண்டி ஸ்தம்பா என்ற நூலை படித்தேன். மிக அற்புதமான மொழி நடை, மிக அற்புதமான கருத்துக்கோவை, ஐம்பத்தி ரெண்டு திருப்பீடகங்களை ஒரே நூலாக சுருக்கி அற்புதமா எழுதிக்காருன்னு மொழிபெயர்க்க ஆசை வந்தது, மொழிபெயர்த்தேன். அதை மொழிபெயர்த்து நான் வெளியிட்டேன். பல நண்பர்கள், எக்ஸ்ரே மாணிக்கம், எரிமலை ரத்தனம் போன்ற நண்பர்கள், அப்புறம் எழிலரசு, அன்பன் போன்றவர்களோட உதவியோடு அதை வெளியிட்டோம். அப்படி வெளியிட்டு அந்த புத்தகத்தை தாய்வான் அரசாங்கத்தில், தாய்வான் நாட்டில் புத்திஸ்ட் ஃபவுண்டேஷன் அதை லட்சக்கணக்கில் காப்பியாக தமிழ் புத்தகத்தையே வெளியிட்டு இலவசமாக தந்தார்கள்.
தாய்லாந்துலயா தாய்லாந்துலயா தாய்வான்
தாய்வான் இலவசமாக உலகமெல்லாம் பரப்புனாங்க. தமிழ்நாடு முழுக்க அது எல்லா கையிலையும் இருக்கும் அந்த புத்தக நூலை பெருசு இலவசமா. அந்த நூலை மொழிபெயர்த்த போது அந்த பௌத்த கருத்துக்களை ஏற்றுக்கொண்டதுனாலே, அது பகுத்தறிவுக்கு விரோதமா இல்லாதனாலே பௌத்தன் என்று என்னை அறிவித்துக் கொண்டேன்.
இப்போ புத்த மதத்திலே கடவுள் மறுப்பு தான் அடிப்படை தத்துவம்.
கட்டாயமா அது எல்லாருக்கும் தெரியும். அங்கேயும் இறைவன் இல்லை.
ம்.
பெரியாரிஸ்டா இருந்த நான் பௌத்தனா மாறினது மாற்றமா இல்ல, முரண்பாடா இல்ல?
ம்.
பெரியாரே தான் சொல்லியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல புத்தருடைய ரெண்டாயிரம் ஆண்டு விழா நடந்தது. இதுல போய் கென்னத்து லேன்ல இருக்கிற புத்த சங்கம்னு ஒண்ணு இருக்கும், மகாபோதி சபை.
எக்மோர்.
அந்த மகாபோதி சங்கத்துல போய் சொன்னாரு, நான் பௌத்தன் தான், நான் புத்தன் தான், புத்தி கொண்டு சிந்திப்பவன் எல்லாரும் புத்தர், நானும் புத்தர் தான் சொன்னாரு. அவர் மட்டும் சொல்லலாமா? அது அந்த பௌத்தத்துல நான் சேர்ந்தேன்னு அறிவிச்சேன். இதெல்லாம் அறிவிப்பு தானே. இப்ப கூட இஸ்லாமியன் ஆயிட்டேன்னா என்ன பண்ணிட்டேன் நானு? என்ன மாற்றம் தெரியுது உங்களுக்கு? ஏற்றுக்கொண்டேன் என்று அறிவித்திருக்கிறேன். அதுதானே கலிமா சொல்வது என்பது வேற என்ன?
ம். அறிவிப்பு தான், பிரகடனம்.
அறிவிப்பு தான். ஆஹ் நான் பெரியார்தாசன் என்று அறிவித்துக் கொண்டேன், இப்போ இஸ்லாமியன் என்று அறிவித்துக் கொண்டேன். இதுல என்ன வேறுபாடு கண்டுட்டாங்க இவங்க?
இந்த ஆதிசங்கரர் விஷயமா சொல்லுங்க. அந்த வே அதான் புத்த மதம் சித்தாந்த சித்தார்த்தம்.
இல்ல, அது அந்த கேள்வி முதல்ல கேட்டது முடியல. அதுதான். அப்புறம் அந்த நூலை வெளியிடும் போது சித்தார்த்தன் என்று பெயரை மாற்றிக்கொள்ளல.
ஆ.
என் பாஸ்போர்ட்டை பாருங்க என்னன்னு இருக்குதுன்னு, சித்தார்த்த பெரியார்தாசன் இருக்கும்.
ம், ம், ம்.
இப்போ இது என்ன மாற்றமா? இது பெரியார்தாசன் எங்க போயிட்டாரு
ம். அதுலயே இருக்காரு.
பாருங்க.
ம். சித்தார்த்த பெரியார்தாசன்.
ஆ, எப்போ இஷ்யூ பண்ணியிருக்காங்க?
ம்.
ரெண்டாயிரத்தி ஒண்ணுல
ம்.
இல்லையா? அப்போ சித்தார்த்த பெரியார்தாசன். அதுக்கப்புறம் மாறினது இதுல பாருங்க என்ன இருக்குது.
இதுலயும் சித்தார்த்த பெரியார்தாசன் தான் இருக்கு.
அப்புறம் எதுல மாத்திக்கினேன் நான்? பெரியார்தாசன் விட்டுட்டானா?
ம்.
இல்லையே. என்ன மாறிட்டேன்னு சொல்றாங்கன்னு எனக்கு புரியலையே. பௌத்தத்தை ஏற்றுக்கொண்டதா அறிவிச்சேன். ஏற்றுக்கூடாதுன்னு என்ன பெரியார் சட்டம் போட்டுக்கிறாரா?
ம். இல்ல.
பெரியார் எப்போது பௌத்தத்தை ஏற்கக்கூடாதுன்னு சட்டம் போட்டாரா?
ம்.
நீ ஏத்துக்காதது இவன் எழுதினவனுடைய தப்பு தானே தவிர ஏன் தப்பா ஐயா?
சரி, அடுத்ததாக அந்த தத்துவங்களை பத்தி சொன்னீங்க இல்லையா, இந்து மத தத்துவங்கள். அதுல வந்து நீங்க தமிழ்ச்சான்றோர் பேரவையில வந்து எழுதிக்கிட்டு இருக்கும்போது, நந்தன்ல எழுதிக்கிட்டு இருக்கும்போது, பேட்டி கண்ட போது அதுல வந்து ஆதிசங்கருடைய கொள்கையை வந்து இந்த அஞ்சும் போக ஆறாவதாக உள்ள ஆதிசங்கருடைய கொள்கையை வந்து ரொம்ப சிலாகிச்சு பாராட்டி.
எழுதலை, பேட்டி கேட்டாங்க என்ன. இப்பவும் பாராட்டுறேன்.
ம்.
ஆதிசங்கரர் என்ன எழுதினாருன்னு தெரியாம வேணா நம்ம எதிர்க்கலாம்.
ம்.
ஆதிசங்கரர் எழுதுனதாக பார்ப்பனர்கள் பஜகோவிந்தம்னு ஒன்று பாடிக்கிட்டு இருப்பாங்க.
ம்
பஜகோவிந்தம் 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 மூடமதே, மனமே மனமே கோவிந்தனை துதிப்பாயாக என்று அதுக்கு பொருள்.
ம் ம்
அவர் கோவிந்தன்னு சொன்னது இந்த கோவிந்தன்னு நிறைய பேர் நினைச்சுன்னுக்கிறாங்க, இறைவன் கோவிந்தன், கடவுள் கோவிந்தன் என்று.
சரி சரி.
அவர் சொன்னது கோவிந்த பகவத் பாதர் என்கிற அவருடைய குருவை.
ஓஹோ, அவருடைய குருவை.
கோவிந்த பகவத் பாதர் அவர் பேரு, இது எல்லாருக்கும் தெரியும்.
ம் சரி.
கோவிந்த பகவத் பாதர் அவரை வந்து பஜகோவிந்தம் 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 மூடமதே, மூட மனமே அந்த கோவிந்தனை துதிப்பாயாக.
ம்
யார? அவங்க குருநாதரை.
அவருடைய குருவை.
அது குரு துதி. அதை அப்படி எடுத்து வச்சிட்டீங்கன்னா மொத்தம் பதிமூணு பாட்டு.
ம்
அதுல பதிமூணாவது, அதாவது முதல் பாட்டு என்ன சொல்லுது? துவாதச மஞ்சரி காபி ரசேஷ. இந்த பன்னிரண்டு பாடல்கள் என்னும் பூங்கொத்துக்களால் ஆதிசங்கரர் அர்ச்சிக்கிறார். பூங்கொத்துக்களாலே அர்ச்சிக்கிறார். யாரை? கோவிந்தனை, அதாவது பகவத் பாதரை, குருவை.
அவருடைய குருவை.
அவ்வளவுதான். சரி, பாடல்ல என்ன இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, நிலையாமையை பற்றி, வாழ்க்கையில தூய்மையை பற்றி, உறவு முறைகளை பற்றி, சத் சங்கத்துவே நித்சங்கத்துவம், நித்சங்கத்துவே நிர்மோகத்துவம், நிர்மோகத்துவே நிശ്ചல தத்துவம், நிശ്ചல தத்துவே ஜீவன் முக்தி. ஜீவன் முக்தி அடைய வேண்டும் என்றால் நீ இறந்து வைகுந்தமோ சொர்க்கமோ போக, இது வைகுந்தத்துக்கோ சிவலோகத்துக்கோ போக வேண்டியதில்லை. ஏன்னா நம்ம ஊர்ல சொல்லுவாங்கல்ல, என் தந்தையார் சிவலோக பதவி அடைந்தார் என்பதை வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கிறேன், ஆழ்ந்த அனுதாபத்தோடு தெரிவிச்சுக்குவாங்கல்ல.
சிவலோக பதவி அடைந்தார். ஆமா.
சிவலோகத்துக்கு போனதுக்கு எதுக்குடா ஆழ்ந்த வருத்தப்படுற, அது நல்லதுன்னு சந்தோஷப்படுவானாமா?
ம் ம்
ஆனா அவன் வருத்தம் தான் படுவான். இங்கே அவர் என்ன சொல்றாரு, ஜீவன் இருக்கும் போதே முக்தியாகி விடலான்றார்.
ம்
ஜீவன்லயே முக்தி அடையலாம், இறந்து போய் முக்தி அடைய வேண்டியதில்லை. சரி, ஜீவன்ல உயிரோடு இருக்கும்போது முக்தி அடையிறது, லிபரேஷன், விடுதலை பெறது எப்படின்னு கேட்டா, இறைவனை போய் சேருன்னு அவர் சொல்லலைன்னா அப்ப பகுத்தறிவாதியாக இருந்தவன் தான் ஆதிசங்கரை பாராட்டினேன்னு குற்றம் சாட்டுறாங்க. பகுத்தறிவு தானா இல்லையான்னு பாருங்க. இப்ப நான் சொல்ற இந்த பாடல் சத் சங்கத்துவே நிச்சங்கத்துவம், நல்ல அறிஞர்களோடு சேர்ந்து பார், உன் தனித்தன்மை உனக்கு புரியும். சத் சங்கத்துவே நிச்சங்கத்துவம், சங்கம்னா சேர்க்கை, நிச்சங்கத்துவேன்னா தனித்து இருப்பது.
ம் பிரிந்து
உன் தனிப்பெரும் சிறப்பு அறிஞர்களோடு சேர்ந்து பார்த்தா தானே தெரியும்.
சேர்ந்து
உங்களோட பழகும் போதுதான் என் தனித்தன்மை எனக்கு புரியும்.
ம்
மற்ற அறிஞர்களோடு பழகும் போதுதான் என்னுடைய தனித்தன்மை புரியும். சும்மா உக்காந்துக்கிட்டு இருந்தா என்ன புரியும்? சத்சங்கத்துவே நிச்சங்கத்துவம், உன் தனித்தன்மை உனக்கு புரிந்து விட்டால் சத்சங்கத்துவே நிச்சங்கத்துவம், நிச்சங்கத்துவே நிர்மோகத்துவம், ஆசைகள் அற்றுப்போகும். என்னுடைய தனித்துவம் எனக்கு புரிந்து விட்டால், தனிச்சிறப்பு புரிந்து விட்டால், நான் எல்லாவற்றுக்கும் பெரியவன் என்றால் எனக்கு எங்கிருந்து ஆசை வரும்?
ம்
மோகம் அற்று போய்விடும். நிர்மோகத்துவே நிச்சல தத்துவம், ஆசைகள் அற்று போனால் சலனமற்ற நிலை வந்துவிடும்.
சலனமற்ற நிலை வந்துவிட்டால் ஜீவன் முக்தி.
ம்.
இது பகுத்தறிவாதி ஏத்துக்கலாமா வேணாமா நீங்க சொல்லுங்க.
ம். இதுல கடவுளை ஒன்றும் அவர் கொண்டு வந்து புகுத்தல.
இல்லையே, பதிமூணு பாட்டுலையும் கடவுள் இல்லையே. துவாதச மஞ்சரி காபி ரஜேஷ வைசியாகரண பண்டித வைசிய அந்த பண்டிதர்களுக்காக, தர்க்க பண்டிதர்களுக்காக இதை நான் சொல்லித்தரேன். கடலை விட்டு, அதாவது நீர் குளத்திலே நீர் இருக்கும் பொழுது நீர்க்காகம் அங்கேதான் இருக்கும், நீர் வற்றி போனால் அது போய்விடும். உற்றார் உறவினரும் அப்படித்தான், உன் சொத்து பத்து அழிஞ்சு போனா விட்டுட்டு போயிடுவான்னு எழுதியிருக்கிறான்.
ரொம்ப யதார்த்தத்தை ரொம்ப யதார்த்தத்தை எழுதியிருக்காரு.
இதை ஏற்றுக்கூடாதா? நானு நல்லா எழுதிக்கிறான்னு சொல்லக்கூடாதுன்றானுங்க.
ம்.
இது பகுத்தறிவுக்கு விரோதமா? ஆதிசங்கரரை பத்தி பாராட்டாராம். என்ன பாராட்டினாரு? அவரு நாம் போட்டுக்கிறது நல்லா இருக்குன்னு சொன்னா, இல்ல அவர் பார்ப்பனர் ரொம்ப நல்லவர்னு சொன்னா, அந்த அந்த துவாதச மஞ்சரி காபி ரசேஷ என்ற பன்னீர் பூங்கொத்துக்களை பாராட்டுகிறேன்.
ம். அதுக்கு முன்னாடி அஞ்சு தத்துவங்களையும் பத்தி இப்ப பாராட்டி எழுதிருக்காங்களா?
ஆமா, அது அது அதுதான் வேடிக்கை. அது நீங்க தான் கேட்டீங்க.
ஆ.
இந்து இவங்க அதை மட்டும் பார்த்துருக்காங்க. இந்து இந்திய தத்துவம் என்பது இந்து தத்துவம் அல்ல.
ம்.
இந்திய தத்துவ மரபு என்பது இந்து தத்துவ மரபு அல்ல. இந்து தத்துவ மரபு பார்ப்பன தத்துவ மரபு. அதுக்கும் நமக்கும் சம்மந்தம் இல்லை. நான் அதனுடைய எதிரியா இருக்கிறேன் இருக்கிறேன்.
சரி.
இந்து தத்துவ மரபுக்கு பார்ப்பன தத்துவ மரபுக்கு எதிராக இருக்கிறேன்.
பிரசன்டேஷன்
கடவுள் தலையில பிறந்தவன் நானு, நீ காலில் பிறந்தவன்னு சொன்னான்னா எதிர்க்கிறேன். இன்னைக்கு வரைக்கும் எதிர்க்கிறேன், நாளைக்கும் எதிர்ப்பேன், நாளன்னைக்கும் எதிர்ப்பேன்.
அது நிகழ்காலத்துக்கும். ம். ஓகே. முக்காலமும்.
ஆமா, அது ஊறுகாய் மாதிரி, ஊறிய காய் ஊறும் காய் ஊறப்போகும் காய்.
ம். வினைத்தொகை.
ஆமா, அது மாதிரி தான் அந்த விஷயம். சரி, அதை விட்டுருங்க. இப்போ இந்து தத்துவ மரபு என்பது எதிர்ப்புக்குரியது எனக்கு.
ம்.
இந்திய தத்துவ மரபு என் எதிர்ப்புக்குரியது அல்ல.
ம். அது ம்.
இந்திய தத்துவ மரபு, அதுல இந்திய தத்துவ மரபுல ஆறு தரிசனங்கள்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆறு தத்துவங்கள்.
ம்.
ஒன்று கபிலா என்கிற அறிஞன் படைத்த பல ஆண்டுகளுக்கு முன்னாலே, அதாவது ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே கபிலா, அது கபிலர் என்று சொல்லுகிற அந்த ஒரு ஞானி படைத்த அவனிலிருந்து தொடங்கி வந்த சாங்கிய தத்துவம், சாங்கியம்.
ம். ம்.
அடுத்தது பதஞ்சலியினுடைய யோக சூத்திரம்.
ம்.
மூன்றாவது ஜாமினியினுடைய ஜமினி, ஜாமினின்னு சொல்லுவாங்க, ஜாமினியினுடைய மீமாம்சம்.
ம். ம்.
கோதமர், இந்த கௌதமர் இல்லை, கோதமருடைய நியாயம், தர்க்கம், நியாயவாதம்.
ம். ம். ம்.
இவருடைய அடுத்தது இது ஜாமினின்னு போட்டுங்க, ஜெய்மினின்னு போட்டுங்க, ஜெய்மினி ஆஹ் அப்படி சொல்லுவாங்க, அது ஜெய்மினி.
ஜெய்மினி,
அதான் ஜாமினின்னு எழுதுவாங்க, ஜெய்மினின்னு படிப்பாங்க.
கோதமர்,
கோதமருடைய நியாயம். அடுத்தது கௌடில்யர், கௌடில்யர் இல்லை, காடகரோ யாரோ, வைசேசிகம்,
வைசேஷிகம்.
மெய்ப்பொருள் காண்பது.
ம்.
ஆறாவது ஆதிசங்கரரின் வேதாந்தம்
ம். ஆறாவது தான் வர்றாரு.
வராரு.
ம். சரி ஐயா.
இது இந்திய தத்துவ மரபு. இதில் ஆறுலையுமே கடவுள் இல்லை,
இந்த ஆறு தத்துவ மரபுலையும் கடவுளுடைய மறுப்பு கொள்கை தான்.
கடவுள் இல்லை, படைப்பு கடவுளை ஒத்துக்கிறது இல்லை சாங்கியத்தில், யோகத்தில்.
ம்.
இதை தான் திருமூலர் சுருக்கமா சொன்னார். இதே விஷயத்தை தான் திருமூலர் சுருக்கமா சொன்னாரு. உள்ளம் பெரும் கோயில் சாங்கியம்.
ம்.
கோயில்னு சொல்லிட்டு மறுபடியும் ஆலயம்ன்றாரு. ஊன் உடம்பே ஆலயமாம், அது யோகம்.
சரி. ம்.
ஊன் உடம்பே ஆலயமாம் யோகம்.
ம். ம்.
உள்ளம் பெருங்கோயில் சாங்கியம், ஊனுடம்பே ஆலயமாம். வள்ளல் பிரானாருக்கு வாய் கோபுர வாசல் நியாயம்,
ம்.
நியாயம்.
ம்.
கள்ள புலன தெள்ள தெளிந்தாருக்கு சீவன் சிவலிங்கம் மெய்ப்பொருள் வைசேசிகம்.
ம். ம்.
கள்ள புலனைந்தும் காளா மணி விளக்கே சடங்குகள் மீமாம்சம்.
ம்.
அப்ப வேதாந்தம் வரல, ஆதிசங்கரர் பிறக்கல, எட்டாம் நூற்றாண்டுல தான் பிறக்கிறார்.
ம். சரி சரி. திருமூலருக்கு பின்னாடி பிறந்தவர் ஆதிசங்கரர்.
ஆமா, கட்டாயமா. அதனால இந்த அஞ்சு சொல்லியிருக்கிறாரு. ஆறாவது ஆதிசங்கரர்.
ம்.
இது ஆறுமே உள்ளம் பெரும் கோயில். அப்ப கடவுள் இல்லைன்னு அர்த்தம். ஊன் உடம்பே ஆலயமாம், அங்கேயும் கடவுள் இல்லை, உடம்பு தான் கடவுள். யோகம், வைசேசிகம், நியாயம், மீமாம்சம். மீமாம்சம் என்பது சடங்குகளுடையது ஜெமினி.
ம்.
நியாயம், வைசேசி வைசேசிகம் மெய்ப்பொருள் காண்பது. கள்ள புலனை, மீமாம்சம் என்பது கள்ள புலனைந்தும் காளாமணி விளக்கே. உள்ளம் பெரும் கோயில் ஊனுடம்பே ஆலயம், வள்ளல் பிரானாருக்கு வாய்கோபுரவாசல், தெள்ள தெளிந்தாருக்கு ஜீவன் சிவலிங்கம்.
ம்.
ஜீவன் தான் சிவலிங்கம், சிவலிங்கத்துல கடவுள் கிடையாது.
ம்.
இப்படி சொன்ன இந்த வரிசையில வேதாந்தத்துல இறைவன் வேறு நான் வேறு இல்லை, ஆத்மாவும் இறைவனும் ஒன்றுதான்னு சொன்னான்.